வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மஷ்ரூம் பிரியாணி பார்க்கலாம். அளவு சொல்லிடுறேன் வாங்க. நான் ஒரு பேக்கெட் மஷ்ரூம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். அரிசி அளவு வந்து சீரக சம்பாவில் 4 கிலோ 4 உலக்கு எடுத்திருக்கேன். இதில் அரிசி வந்து ஒரு 20 மினிட்ஸ் ஊறினா போதும். பட்டாணி பாருங்கள், இந்த பச்சை பட்டாணி வந்து ஒரு 1/4 டம்ளர் வந்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். இது ஒரு உருளைக்கிழங்கு, நூக்கல் வந்து ஒரு சின்ன சைஸு 2. இது இருந்தால் போடுங்க, இல்லாட்டினாலும் மஷ்ரூம் வந்து உங்கள் சாய்ஸு போடுங்க. ஏன்னா இது 4 உலக்கு அரிசிக்கு நான் அளவு சொல்லிகிட்ருக்கேன். ஒரு பேக்கெட்டோ அல்லது 2 பேக்கெட்டோ கூட போட்டுக்கலாம். புதினா வந்து ஒரு கைப்பிடி, மல்லித்தழை பாருங்கள், மல்லித்தழை ஒரு அரை கைப்பிடி. அரைக்கிறதுக்கு பட்டை வந்து ஒரு 3 இன்ச்சு பட்டை, கிராம்பு 4 கிராம்பு, ஏலக்காய் ஒரு 4 ஏலக்காய், வரமிளகாய் ஒரு 5 வரமிளகாய், சோம்பு ஒரு 3 ஸ்பூன் சோம்பு. பூண்டு பாருங்கள், கொஞ்சம் இந்த பெரிய பல்லு பூண்டு போட்டிங்கன்னா பிரியாணிக்கெல்லாம் வந்து நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். ஒரு 17 பூண்டு இருக்கும். இஞ்சி பாருங்கள், ஒரு 3 பிஞ்ச் அளவு இஞ்சி. இதெல்லாம் நம்ம ஒன்றா அரைக்கணும். தாளிப்பு பாருங்கள், தாளிப்புக்கு பட்டை ஒரு பாதி விரல் அளவு பட்டை எடுத்துக்கோங்க. கல்பாசி, பிரிஞ்சி இலை ஒரு 4, பச்சை மிளகாய் ஒரு 3 பச்சை மிளகாய், பெரிய வெங்காயம் ஒரு 3 பெரிய வெங்காயம், தக்காளி பெரிய தக்காளி 2, நெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இப்போ தாளிப்பு பார்த்துடலாம். நான் கடலை எண்ணெயில் தான் சமைக்கிறேன். இந்த 4 உலக்கு அரிசிக்கு ஸ்பூன் பாருங்கள், இந்த ஸ்பூன் அளவில் 7 ஸ்பூன் அளவு அளந்து வச்சுருக்கேன் கடலெண்ணெய். எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா காயட்டும். நம்ம அரைக்கிறத வந்து மிக்சியில் போட்டு வந்துடலாம். இதைய நல்லா பிரியாணிக்கு வந்து நல்ல ஒரு நைஸாக அரைச்சிடணும், நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிருங்க. நான் வந்து மிக்சியில் எல்லாம் ஒன்றாவே போட்டு அரைச்சிருவேன். அரைக்கிறப்ப இதோட ஒரு கைப்பிடி புதினாவும் போட்டுக்கலாம். தாளிப்பு பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பட்டை, கல்பாசி, பிரிஞ்சி இலை ஒரு 5 செகண்ட் விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த வெங்காயம் போட்டுக்கலாம்.
வெங்காயம் ஒரு லைட் ப்ரௌனிஷாக ஆக ஸ்டார்ட் பண்ணுறப்ப நம்ம தக்காளியும் பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். இது ஒரு 3 நிமிஷம் ஆகும் வதங்கறதுக்கு. நம்ம இது அரைச்சிட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள் லைட் ப்ரௌனிஷ் ஆகுது. இப்போ வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி பச்சை மிளகா ரெண்டுமே போட்டுக்கலாம். இது கொஞ்சம் வதங்கினோன்னே நம்ம புதினா போட்டுக்கலாம். பாருங்க, இதில் வந்து 4 உலக்கு அரிசி எடுத்திருந்தேன் நான், சீரக சம்பா. அதுக்கு வந்து 7 கிளாஸ் அளவு வந்து தண்ணி இதோ இங்கே வந்து சுட வச்சுருக்கிறேன். இது கொஞ்சம் கொதி வந்துருச்சுன்னா நம்ம தண்ணி கொஞ்சம் ஈஸியாக எடுத்து இப்படி ஊற்றிட்டா சீக்கிரமாக கொஞ்சம் சமையல் ஆகிடும். அதனால தண்ணி வந்து கொதிக்க வச்சிட்ருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், ஒரு அரைக்கை வந்து மல்லித்தழை போட்டுடலாம், அரைக்கை வந்து புதினா போட்டுடலாம். இந்த கிரேவி பாருங்கள், நல்லா அரைச்சிட்டேன். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. நல்லா நான் மேக்ஸிமம் நைஸாக அரைச்சிருங்க. இது கொஞ்சம் வதங்கினோன்னே நம்ம இந்த இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பெல்லாம் அரைச்சோம்ல, அந்த பேஸ்ட்டு போட்டுக்கலாம். உப்பு வந்து நான் 4 அளவுக்கு அரிசிக்கு கைப்பிடி அளவு பாருங்கள். இப்போ ஒரு பாதி போடுறேன் நான். அப்புறம் நம்ம அரிசி போட்டுட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். தக்காளி பாருங்கள், இந்த அளவு வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ஒரு 2 நிமிஷம் போதும் இந்த எண்ணெயில் இந்த கிரேவி வதங்கறதுக்கு. அதுக்கப்புறம் நம்ம மஷ்ரூம் போட்டுக்கலாம். மஷ்ரூம் போட்டோன்னே இந்த காய்களை போட்டுக்கலாம். நீங்கள் பீன்ஸ் கேரட் இருந்தாலும் மஷ்ரூம் கூட போட்டால் நல்லாயிருக்கும். பட்டாணி வந்து ஒரு 4 மணி நேரம் ஊறிச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இந்த காய் போட்டுட்டு பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் நல்லா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் வதங்கட்டும். நல்லா அந்த இஞ்சி பூண்டு கிரேவியில் காய் பாருங்கள், நல்லா ஒரு 5 நிமிஷம் வதங்கிடுச்சு. எண்ணெய் கசிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நான் அளவு சொன்னேன்ல, தண்ணி ஊற்றிடலாம் பாருங்கள். 1க்கு டபுள் இல்லை, நான் வந்து 4 கிளாஸ் அரிசி சொன்னேன் இல்லையா, 7 கிளாஸ் தண்ணி வச்சுருக்கிறேன்.
கொஞ்சம் பள பளன்ட்டுன்னு வரணுன்ட்டுன்னு அப்படி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். இது தண்ணி நம்ம கொதி தண்ணியே ஊற்றிட்டங்காட்டி ஈஸியாக கொஞ்சம் டைம் சேவ் ஆகிக்கும். நம்ம இந்த ஸ்டேஜில் குடிச்சு பார்த்துடலாம். உப்பும் காரமும் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் அரிசி போடுறப்ப நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். குடிச்சு பார்த்துடலாம். காரம் கரெக்டாக இருக்குது, உப்பு மட்டும் கொஞ்சம் போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், ஒரு கொதி வந்துருச்சு. நம்ம இப்போ அரிசி போட்டுடலாம். அரிசி போடுறப்ப நல்லா சிம்மில் வச்சுட்டு போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ அரிசி போட்டுட்டு ஒரு தடவை குடிச்சு பார்த்துக்கோங்க. உப்பு காரமும் லைட்டாக தூக்கலாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இது இப்போ நான் மறுபடியும் உப்பு போட்டங்காட்டி கரெக்டாக இருக்குது, காரமும் கரெக்டாக இருக்குது. இது இப்போ நம்ம மூடி வைக்க வேண்டாம். இது தம்மில் போடுறங்காட்டி கொஞ்சம் தண்ணியெல்லாம் இஞ்சினோன்னா நம்ம தம்மில் போட்டுடலாம். இப்படி ஒரு 10 மினிட்ஸ் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தம் போட்டுக்கலாம். புதினா கொஞ்சம் பச்சை புதினா இருந்தால் அப்படியே போட்டுக்கோங்க. போட்டு இது தம் போட்டுடலாம். பாருங்கள், இப்படி சப்பாத்தி கல் இருந்துச்சுன்னா நல்லா ஃப்ளாட்டான கல்லாக வந்து வச்சு நல்லா ஹையில் வச்சிடலாம். இது ஒரு 20 மினிட்ஸ் நம்ம தம் போட்டுடலாம். இது மேலே வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா ஒரு சென்டராக வச்சுருங்க. இப்படி இது மூடி நீங்கள் இந்த மாதிரி கல் இருந்துச்சுன்னா அது மேலே வச்சுருங்க. அப்படி இல்லாட்டி நல்லா ஒரு ஃப்ளாட்டான ஒரு கிண்ணியில் தண்ணி ஒரு 2 லிட்டரு தண்ணி ஊற்றி அது மேலே வெயிட்டாக வச்சுருங்க. நல்லா சென்ட்ரு பார்த்து வச்சுருங்க. ஃப்ளேம் நல்லா ஹையில் வைங்க. ஒரு 10 மினிட்ஸ் நல்லா ஹையில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு 10 மினிட்ஸ் வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டிங்கன்னா நல்லா கரெக்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இது சிம்மில் வச்சிடலாம். இதை எடுத்துட்டு ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் சிம்மில் இருந்து ஒரு 10 மினிட்ஸ் இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ கிளறி விட்டுறலாம். இந்த கீழே இருக்க சாதம் எல்லாம் வந்து மேலே வர்ற அளவு கிளறி விட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சு ஒரு 10 மினிட்ஸ் விட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், மறுபடியும் மூடி வச்சுட்டு நம்ம இந்த கல் வச்சிடலாம். ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே இருந்துச்சுன்னா கரெக்டாக செட் ஆகிடும்.
ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பார்த்துடலாம். டோட்டலாக 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு தம் போட்டு. பாருங்க, சூப்பராக இருக்குது. பாருங்க, நல்லா பளபளன்ட்டு வந்திருக்கு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். Chettinadu Kodi recipe கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கரெக்டாக இருக்குது இன்க்ரீடியன்ஸ் அளவு. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.